இந்த NH ரோட்ல இருந்து வெறும் 100 மீட்டர்லங்க. நாங்க வந்து டாக்குமெண்ட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் வெரிஃபை பண்ணிட்டோங்க. DTCP approved இருக்கு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து 100% லீகல் கிளியரன்ஸோட இருக்குங்க. பட்டா இண்டிவிஜுவல் பட்டா வச்சிருக்காரு. உங்களுக்கு ஒரு சைடு காம்பவுண்ட் போட அவசியமே கிடையாதுங்க. சேஃப்டி வைஸ் பக்காவா இருக்குங்க. நீங்க வாங்குனீங்க அப்படின்னா லைனா காம்ப்ளெக்ஸும் நீங்க போட்டு விடலாம். கீழே வீடு கட்டிட்டு நீங்க மேலே வந்து ரூம்ஸ் போட்டு விடலாம். இல்லை நீங்க வந்து ஓயோ ரூம்ஸ்க்காக போடலாம். இல்லை பசங்களுக்கு பிஜிஸ்க்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு நான் கொண்டு வந்திருக்க ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஓனர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸுங்க வெறும். ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம் கேக்குறீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகக்கூடிய NH ரோட்ல நின்றுட்டு இருக்கோங்க. இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கிற பிளாட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு DTCP அங்கீகாரம் பெற்ற ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டுறதுக்கு நீங்க தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு நான் டெடிகேட் பண்றேங்க. ஸோ சைட்டினுடைய டீட்டெயில்ஸை ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். 5.5 சென்ட் பிளாட் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். DTCP அப்ரூவோட இந்த NH ரோட்ல இருந்து வெறும் 100 மீட்டர்லங்க. வெறும் 100 மீட்டர். அதுவும் உங்களுக்கு சைட்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 30 அடி தடம் இருக்கு. 30 அடி தடத்துக்கு மேல 40க்கு 60 அப்படிங்கிற அளவுல ஒரு DTCP பிளாட்டை பார்க்க போறோம். வாங்க வீடியோவை பார்த்துருவோம். ஸோ சைட்டு கிட்ட நம்ம நின்றுட்டு இருக்கோங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கே வண்டி போகுது இல்லைங்களா, ராலி எல்லாம், அதுதான் NH ரோடுங்க. ஸ்ட்ரைட் NH ரோட்ல இருந்து வெறும் 100 மீட்டரு. சைட்டுக்கு ஆப்போசிட்லேயே ஒன்றும் இல்லைங்க. நீங்க எதிர்பார்க்குற மாதிரி நேச்சரான ஒரு தோப்புங்க. அழகா காத்தோட்டமா இருக்கக்கூடிய ஏரியா சூப்பரா இருக்குது. ஸோ இந்த காத்தோட்டமா இருக்கு, இங்க வீடுகள்லாம் இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உள்ள இந்த நம்ம சைட்டு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள எல்லாமே வீடுகள் தெரியும். சரிங்களா? போனா ஃபுல்லாங்க கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ள இருக்கு. ஓகேங்களா? ஸோ NHல இருந்து வெறும் 100 மீட்டர்ல வாங்க இப்ப சைட்டோட அளவுகளை நம்ம பார்த்துருவோம். ஸோ சைட்டுக்கு முன்னாடி நான் 30 அடி ரோடு சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் 30 அடி ரோடுங்க. சைட்டுக்கும் வேலி போட்டு தான் அமைச்சிருக்காங்க. ஸோ சைட்டோட கல்லுன்னு வந்து பாத்தீங்க உங்களுக்கு அப்படின்னா இந்த கல்லுல இங்கிருந்து வருதுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கல்லுல இருந்து நேரா உங்களுக்கு வருங்க. அங்க 60 அடி நீளம். அங்க ஒரு கல் இருக்குங்க. அதுல இருந்து உங்களுக்கு அந்த கம்பி வேலி இருக்கு இல்லைங்களா, அது வரைக்கும் 40 அடி. அதுல இருந்து உங்களுக்கு இது 60 அடி. ஸோ 40க்கு 60 அப்படிங்கிற அளவுல ஒரு அழகான ஒரு தெற்கு பார்த்த சைட்டு. நீங்க வாங்குனீங்க அப்படின்னா லைனா காம்ப்ளெக்ஸும் நீங்க போட்டு விடலாம். கீழே வீடு கட்டிட்டு நீங்க மேலே வந்து ரூம்ஸ் போட்டு விடலாம். இல்லை நீங்க வந்து ஓயோ ரூம்ஸ்க்காக போடலாம். இல்லை பசங்களுக்கு பிஜிஸ்க்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி செட்டப்ல இருக்கக்கூடிய லேண்டு தான் இது. சூப்பரான ரெசிடென்ஷியல் டைப் லேண்டு. ஓகேங்களா? ஸோ நான் இப்போ வந்து நீங்கள் பிளாட்டோட சைஸஸ் எல்லாமே பார்த்துட்டீங்க. நாங்கள் வந்து டாக்குமெண்ட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் வெரிஃபை பண்ணிட்டோங்க. DTCP approved இருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து 100% லீகல் கிளியரன்ஸோட இருக்குங்க. பட்டா இண்டிவிஜுவல் பட்டா வச்சிருக்காரு. ஸோ ப்ரீமியம் டைப்பான சைட்டுங்க. இந்த சைட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் கம்பமாகட்டும், ஸ்ட்ரீட் லைட் ஆகட்டும் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. அதை பற்றி நீங்கள் வரியே பண்ணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. NH ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறதுனால இந்த சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இந்த சைட்ல இருந்து ஒரு 500 மீட்டர்ல உங்களுக்கு ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்னு எல்லா சகல வசதிகளும் இருக்குங்க. சூப்பர் மார்க்கெட்டா இருந்தாலும் சரி, எது நீங்க உங்களுக்கு நீட் இருந்தாலும் வெறும் 500 மீட்டர் நீங்க போனீங்க அப்படின்னா எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஒரு ப்ரீமியம் டைப்பான சைட்டு, சூப்பரா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் போடுறதுக்கு நல்லாவே செட் ஆகுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டைப்பான சைட்டை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சைட்டை சுத்தி பாத்தீங்கன்னா பின்னாடி காம்பவுண்ட் சுவர் இருக்கு, சைட்லயும் வேலி இருக்கு, முன்னாடியும் வந்து உங்களுக்கு வேலி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு சைடு காம்பவுண்ட் போட அவசியமே கிடையாதுங்க. சேஃப்டி வைஸ் பக்காவா இருக்குங்க. இந்த காம்பவுண்டுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு லே அவுட் இருக்குங்க. அந்த லே அவுட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலையை வந்து 10ல இருந்து 12 லட்ச ரூபா கோட் பண்றாங்க. சேல் ஆயிருச்சு. பேலன்ஸ் வந்து ரொம்பவே கம்மியான சைட் தான் வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு அப்படியே பேக் சைட்ல நான் உங்களுக்கு சூப்பரான சைட் கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு நான் கொண்டு வந்திருக்க ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஓனர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸுங்க வெறும் 8.5 லேக்ஸுங்க சென்ட்டுக்கு. 8.5 lakhs, 5.5 cents. நீங்க வந்தீங்க அப்படின்னா பிரீமியம் டைப்ல அழகான ஒரு சைட்டு, டைரக்டா உங்களை ஓனர்ட்ட சிட்டிங் உட்கார வைக்கிறேன். தயவு செஞ்சு ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்தரா நம்ம என்னங்கிறத நம்ம ப்ரொசீட் பண்ணுவோம். நன்றி மக்களே.